நான் சொன்ன மாதிரி வந்து நாங்க வந்து ஆடு வந்து மொத்தமா வாங்கி வியாபாரம் பண்ற ஆளுங்க.
சரிங்க.
இப்ப நாங்க வந்து உள்ளூருக்குள்ள இருக்க விவசாயி உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட ஆடு வாங்கணும், இல்ல ஆடு வியாபாரம் பண்ணா உங்களோட தேவைகள் என்ன, நீங்க என்ன மாதிரி இதை வியாபாரம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை பண்றோம்.
ஆ ஆ சரி.
ஆஹ் இப்ப நீங்க ஆடுகளை என்ன மாதிரி வாங்குறீங்க, மேய்ச்சல் பண்றீங்களே, உங்களுக்கு இதுல என்ன லாபம் இருக்கு, எப்படி விப்பீங்க, இதை எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நாங்க வந்து ஆடு வளர்க்குறோம்.
ம் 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 ம்
பொட்டை குட்டி மருக குட்டியும் கேட்பாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பேன். விற்பேன். சந்தை கொண்டு போனா நான் அஞ்சு ரூபாய்க்கு கேட்பாங்க, ஆறு ரூபாய்க்கு கேட்பாங்க.
ம் ம் ம்
இவ்வளோ வித்துக்கிட்டு தான் இருக்கேன். பெரிய ஆடுகள் நல்ல மறைக்க நாங்கள் ஒதுக்கி விட்டுருவோம்.
ம் ம் ம்
கொஞ்சம் சைஸான பிரிவு குட்டி இதுக்கெல்லாம் வித்துருவோம்.
ம் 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 ம்.
கிடா குட்டியெல்லாம் வித்துருவான். ஒரு கடை தாய் கடை மாத்திரம் வச்சுக்கிட்டு வித்துருவான்.
சரி சரி சரி. இப்ப எந்த அடிப்படையில வியாபாரம் பண்றீங்க?
அதெல்லாம் பிழப்பு.
நீ விக்கிறீங்க,
விற்கிறோம்டா அப்புறம் கஞ்சி தண்ணிக்கு நாங்கள் விற்கிறோம்ல.
கண் மதிப்புல விப்பீங்களா எப்படி?
ஆ கண்ணு இப்போ ரெண்டு குட்டியா தூக்கி போவான், செலவு அளவுக்கு வித்துக்குருவான் சந்தைக்கு.
ம். ஆ ஆ ஆ ஆ இப் ஆ
ஒரு முப்பதாயிரம்டா, முப்பதாயிரம் குட்டியில மர குட்டியை நல்ல குட்டியை ஒதுக்கி விட்டுருவான்.
ம்.
சரியான வேறு இப்படி கிடா குட்டி இதுக்கெல்லாம் அப்படி வித்துருவான்.
கடா குட்டிகளை கொண்டு சந்தைகள்ல, அக்கம் பக்கத்துல இருக்க சந்தைகள்ல கொண்டு வித்துருவீங்க, பாலமேடு சந்தையில வித்துருவீங்க நீங்க.
அது வித்துருவான். ஆ இந்த பாலமேடு சந்தையில வித்துருவான். ஆ
ஆனா இப்ப வந்து அந்த ஆட்டுக்கு ஒரு சரியான விலையை நிர்ணயம் பண்றது இப்ப எப்படி, எந்த அடிப்படையில நீங்க பண்ணுவீங்க?
இந்த ஆடை கேட்குறாங்கடாக்கா இந்த ஆடை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்பான்.
இந்த பின்னாடி நிக்கிற ஆடு பல்லு போட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பீங்க.
ஆ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்பான். ஆ பதினஞ்சு ரூபா சொல்லி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பதிமூணு ரூபாய்க்கு வித்துருவான்.
பதினஞ்சு ரூபா சொல்லி பன்னெண்டு ரூபா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இல்ல வித்துருவீங்க நீங்க.
ஆ வித்துருவான். ஆ கட்டுப்படி ஆகும்.
அந்த மாதிரி வித்தாதான் உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு கட்டுப்படி ஆகும், லாபம் ஆகும்.
ஆ ஒரு கிலோ எண்ணூத்தம்பது ரூபா ஓடுறாங்க.
ஒரு கிலோ எட்நூத்தி ஐம்பது ரூபா கணக்கு.
எண்ணூத்தம்பது ரூபா ஓடுறாங்க.
ம்.
அப்ப அது போட்டு எழுநூத்தம்பது ரூபா ரேட்டு கேட்பாங்க வியாபாரி.
எழுநூத்தி ஐம்பது ரூபா ரேட்டுக்கு ரேட்டு கேட்பாங்க.
எழுநூத்தம்பது ரூபா ரேட்டு கேட்பாங்க. ஆ
ஆ சரி சரி.
பத்துது. ஆ அவ்வளவுதான்.
இப்ப இதுல வந்து உங்களுக்கு தீவன செலவு எவ்வளவு ஆகுதுங்க?
தேவனச்சில வந்து நாங்கள் மேய்ப்பு கூலி ஒண்ணுதான்.
மேய்ப்பு கூலி தான்.
ஆ வெள்ளாட்டுக்கு மருந்து இருந்து வாங்கினா ஒரு ஆயிரம் தொள்ளாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் ரூபா வரும்.
இப்ப ம் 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 ம்.
வெள்ளாட்டு கடையில போய் வாங்கிட்டு வரணும் வாடிப்பட்டில் போய். அதுக்கு அந்த கழிவுல வைக்கிறது இல்லை, ஆடு கிறங்கு இல்லை, அந்த மருந்து வாங்கி விட்டா நல்லா கிண்ணுண்டு ஏறும்.
ஆமா ஆமா. கிண்ணுன்னு ஏறிக்கிறோம்.
ஆ
அப்ப இதுக்கு வந்து வெறும் புல்லு இந்த மாதிரி மேய்ச்சல் மட்டும்தான், வெறும் மட்டும்தான்.
ஆ மேய்ச்சல் தான். ஆ
அப்புறம் இப்ப இதுல இந்த அடர் தீவனம் எல்லாம் போடுறாங்க பாருங்க,
ஆ அது வந்து அவங்க அவங்க எப்படி போடுறாங்க, என்ன கொள்முதல் பண்ண பண்றாங்க, நாங்கள் மேய்க்கிறது தான்.
இந்த பண்ணையில வளர்க்குறாங்க பாத்தீங்களா, பரண்மேல் பண்ணை, அவங்க வந்து இந்த அடர் தீவனம்னு போடுறாங்களே, ஆமா போடுவாங்க.
ஆ ஆமா, குச்சி புள்ள அறுத்து போடுவாங்க, ஆட்டுக்குள்ள அறுத்து போடுவாங்க.
அதுல வந்து இந்த நம்ம அந்த மக்காச்சோளம் இது எல்லாமே உடைச்ச மாதிரி போடுறாங்கல்ல, அப்ப ம் கட்டி கிடக்கிறது.
ஆ இதுல வைப்பாங்க. அது மேப்பு இல்ல, அதை கட்டி கிடக்கிறது இல்லையா. ஆ
அப்ப அதுல வந்து கறி நல்ல சதப்பிடிப்பா வளருது.
அது உள்ள ஊர்ல கொடுப்பாங்க.
ஆஹ் சதப்பிடிப்பா வளருதுன்னு சொல்றாங்கல்ல.
ஆ குச்சி புண்ணாக்கு தண்ணி வைப்பாங்க, நல்லா இருக்கு.
ஆமா.
நாங்க வந்து மேப்பு மட்டும் அந்த மேய்க்கிறத வீட்டுல கட்டிடுவோம்.
இப்ப அது வந்து உங்களுக்கு லாபகரமா இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
அதுல வந்து தீனி போட்டா நல்லா லாபம் இருக்குங்க.
ம்.
அது வந்து அலைச்சல்ல வந்து அலைச்சல் கம்மி பண்றாம அவங்க போட்டிருக்காங்க. எங்களுக்கு அலைச்சல் இப்படியே போனா முருகாட்டி வந்து போய் வருவான், அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வருவான்.
அலைச்சல் அலைச்சல். ம் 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 ம்
அப்படி இருந்தாலும் எங்களுக்கு அலைச்சல் அது பணம் பண்ண முடியாது. நாங்க வந்து அதுக்கு வந்து தோட்டம் துறவு வேணும், தண்ணி வண்ணி வேணும், அதுக்குள்ள பக்குவம் பூரா பண்ண நான் பண்ண முடியாது.
ம் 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 ம்.
இப்ப கம்மாயில மேய்க்கிறது அந்த வீட்டுல கட்டுறது தான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இது வந்து உங்களுக்கு அந்த வசதிகள் இல்லாதனால நீங்க இந்த மேய்ச்சலுக்கு கொண்டு போறீங்க.
ஆஹ் நாங்க ஓட்டி மேய்க்கிறான். வசதி தோட்டம் தோட்டம் வேணும் அதுக்கு, குச்சி புல் போடணும், மோட்டர் தோட்டம் வேணும், எல்லாம் வேணும் அதுக்கு.
ஆமா. ம் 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 ம்.
ஆ
இப்ப இத எந்த எத்தனை மாசத்துல ஒரு ஒரு இருபது கிலோ உயிர் எடைக்கு வர்ற மாதிரி ஒரு ஆடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எத்தனை மாசத்துல உங்களுக்கு வளர்த்தீங்கன்னா?
ஆ இருபது கிலோ ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
இருபது கிலோ பதினேழு கிலோல வரல ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
இப்ப நீங்க இது என்ன ரகம் எல்லாம் வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க உங்ககிட்ட இருக்கிறது
ரகம் வந்து ஒரே ரகத்தை பூரா இந்த ஆடுதான், நாட்டு ஆடுதான்.
ஆ, நாட்டு ஆடுதான்.
ஆஹ் பூரா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கு கறி.
ஆ, கறி டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆஹ் டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம் ம் ம்.
மற்ற ஆடுகள் இந்த ஜீனி ஆடுக மாதிரி வாங்குறாங்கல்ல, இந்த கொள்முதல் செஞ்சு வரீங்கல்ல நீங்க, அந்த ஆடு மாதிரி இருக்காது.
ஆ ஆ. ஆமா. ம்.
நாட்டு முருங்கைக்காய் எப்படி இருக்கு டேஸ்ட், அதோட டேஸ்ட் இது கிடைக்கும்.
ஆ ஆ. சரி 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 சரி.
அரை கிலோ வாங்கினாலும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஆஹ்
அப்ப வந்து உங்களுக்கு தீவன செலவு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கம்மியாயிருது. ஆ,
ஆஹ் இந்த மாதிரி மேய்ச்சி போய் கட்டுறதுதான் அவ்வளவுதான்.
கட்டுறதுதான் உங்களுக்கு. அப்ப வந்து அந்த நாள் கூலி மாதிரி நீங்க உங்களோட மேய்ச்சல் கூலி மாதிரி நீங்க எடுத்துறீங்க எடுத்துக்கிறீங்க.
ஆமா, எங்களுக்கு அந்த குட்டியை வைக்கிறோம்ல, அதனால அந்த நல்ல உருப்படியை விடுறோம்ல, அதுதான் எங்களுக்கு.
ஆ. இப்ப நீங்க இப்ப உங்ககிட்ட முப்பது ஆடுங்க இருக்கு.
ஆஹ்
ஒரு வருஷம் முழுக்க உங்களுக்கு என்ன வருமானம் கிடைக்குங்க இதுல?
முப்பது குட்டி போது முப்பது ஆடு நல்லா ஒழுங்கான ஆண்டா முப்பத்தி ரெண்டு அறு முப்பத்தி ரெண்டு அறுபது குட்டி போடுவோம்.
ம்.
அறுபது குட்டியில முப்பதுக்கு போனாலும் கூட மேய்க்கிறதுக்கு முப்பது குட்டி மிச்சம்.
ஆ. ம்
முப்பது குட்டி முப்பது குட்டி வித்துருவான். கடா குட்டிலாம் போடல, அதை வித்துருவான்.
ம் ம் ம்
அதை வித்த சோறுல வந்து அந்த மரக்கு குட்டி தான் வருது இல்ல, முப்பதுக்கு அடுத்த வருஷம் வேணா ஐம்பது அறுபது ஆடு ஆயிரும்.
ம் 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 ம்.
இந்த குட்டி போடுறது ரெண்டு ரெண்டு குட்டி ஒன்றை வித்துருவான், ஒரு குட்டி நல்ல குட்டியை விட்டுருவான்.
விட்டுருவீங்க.
ஆமா, இந்த வித்து விடுற அதெல்லாம் முதல்ல குழம்புக்கு சாப்பாடுகளுக்கு அதே வாங்கிடுவான், நல்ல எதையும் பார்த்துக்குவான்.
ம் ம் ம். அப்ப உங்களுக்கு இப்ப ஒரு சராசரியா ஒரு மாசத்துக்கு இதுல என்ன வருமானம் நீங்க எதிர்பார்ப்பீங்க? எப்படி வரும்?
ஒரு வருஷத்துக்கு பார்த்தாக்கா அது வரைக்கும் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வந்துடும்.
ஒரு அதாவது ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கணக்குக்கு உங்களுக்கு வரும்.
ஆ வந்துடும். ஆ ரெண்டு குட்டியை குடிச்சு போனா பத்தாயிரம் வித்துருவேன்.
ம் ம் ம்.
அப்ப அது முப்பது குட்டின்ற போது வருஷத்துக்கு கணப்பிடிப்பாங்க.
சரி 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 சரி.
ஆஹ் அதுதான் கஞ்சி கஞ்சி முதல் சாப்பிட்றதுக்கு நல்லா விட்டு பார்க்கணும்ல.
ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சரி. ம்.
இந்த ரெண்டு பேரும் வெட்டி தர்றேன். ஒரு நாளைக்கு அவர்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளம் ஓட்டாங்க கூட எனக்கு ஐநூறு ரூபா சம்பளம், இரநூத்தம்பது ரூபா அதுல வரணும்.
ஆ. சம்பளம். அப்ப அந்த ஆ, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு எழுநூத்தம்பது ரூபால இருந்து ஆயிரம் ரூபாய் கணக்குக்கு உங்களுக்கு வரணும்.
ஆ வரணும். மேய்க்க அது மிச்சம் வந்தாக்கா நாங்கள் கட்டுப்படி ஆகுங்க.
வந்ததுனாதான் கட்டுப்படி ஆகும்.
ஆஹ் இப்போ சாங்க மேய்ச்ச மரம் மட்டும் தான் மேலே தீனி வைக்க மாட்டான்.
அப்போ உங்களுக்கு இந்த மேய்ச்சல் முறை மட்டும்தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். தீவனம் வச்சு இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்றீங்க நீங்க.
ஆஹ் கட்டுப்படி ஆகாது எல்லாரும்.
ஆ ஆ, ஆ.
அப்புறம் பாதி பேர் அங்க போயிரும்ல.
ஆமா, உங்களுக்கு மே அந்த தீவன செலவே பாதிக்கு மேல போயிருது உங்களுக்கு.
ஆஹ் போயிரும்.
இப்ப இதுல உங்களுக்கு நோய் மேலாண்மை என்ன மாதிரிங்க இருக்கு இப்ப இதுல வந்து?
நோயெல்லாம் வந்துச்சாக்க அதை ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் மருந்து வாங்கிட்டு வரணும்.
ஆ.
வெள்ளாட்டு கடையில் போய் இப்படி இப்படி செய்யுது அப்படின்னு வாங்கி அந்த பொண்ணு.
ம் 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 ம்
ஆஹ் அதுக்குள்ள ஆடு நல்லா இருக்கணும்டாக்கா ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ஐயாயிரம் வாங்கியாரணும் போய் டானிக்க அந்த மாத்திரை மருந்து கையில் இருக்கு ஊசி போடணும்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ. ம்.
ஆஹ்
இப்ப இறப்பு சதவீதம் எப்படி இருக்கும்? இப்ப ரெண்டு குட்டி போடுது ஒரு ஆடு, இறப்பு சதவீதம் இருக்குமா உங்களுக்கு ஆடு?
ஆஹ்
இல்ல ம- அதெல்லாம் இற-
ஆடு கிறங்கு, ரெண்டு குட்டி போடும்போது கிறங்கு, அதுக்குள்ள டானிக்கு கொடுக்கணும்.
ம். டானிக் கொடுக்கணும். இல்ல குட்டிங்க எல்லாம் தவறாம வளர்த்துருவீங்களா?
ஆஹ்
அதாவது செத்துரும்.
அது ஒன்று ரெண்டு தவ கழிச்சு செத்துறேன். ஆஹ் ம்
ம். சரி சரிங்க. அப்ப உங்களுக்கு இது போ- இந்த மாதிரி ஒரு முப்பது ஆடு வச்சு வளர்க்குறப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் இருக்க மாதிரி உங்களால பண்ண முடியும் பண்ண முடியும்.
ஆ பண்ண முடியும். இந்த ரெண்டு பேரும் சம்பளம் போட்டு பார்க்கணும் இல்லையா?
ஆமா ஆமா, கரெக்ட் தான். இல்ல இல்ல, நான் அதனாலதான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு விவசாயியா கடைநிலையில இருக்கவங்களுக்கு இது கரெக்டான வருமானம் கிடைக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பாக்குறேன்.
ஆ ஆ ஆ கிடைக்கும், இதுல கிடைக்கும்.
கிடைக்கும் இந்த மாதிரி மேய்ச்சல்ல கொண்டு போறப்ப.
இப்ப அந்த பயலை வந்து குட்டி ஆறாயிரம் ரூபாய் விற்கிறாங்க அந்த பயலுக.
ஆ ஆ ஆ.
அப்ப ரெண்டு அவளை எத்தனை ஆடு வாங்கிக்கிறாங்க?
ம். ஆ.
எத்தனை ஆடு மேய்க்கிறாங்க?
ஆமா ஆமா.
இரநூத்தம்பது ஆடு, நூறுரூவா நூத்தி ஒரு நூறு ஆடு மேய்ப்பாங்க. அந்த ஆடு மே கட்டுப்படி எல்லாம் மேய்க்க மாட்டாங்கல்ல.
ம் ம். மேய்க்க மாட்டாங்க, மேய்க்க மாட்டாங்க.
ஆஹ் அவங்களுக்கு கூட வரும்.
சரி சரி சரி.
அவ்வளோ ஆடு நான் முப்பது ஆடு ரெண்டு ஆடு மேய்க்கிறேன், அவன் எழுபது ஆடு மேய்க்கிறான், எண்பது ஆடு மேய்க்கிறான்.
ம் ம். ம் ம் ம்.
எண்பது குட்டி விடும்போது நாற்பது குட்டி கழிச்சா நாற்பது முதலாகும்.
ம் ம் ம்.
ஆஹ் அப்படி கணக்கு.
என்ன கேட்டாங்க?
பேட்டி எடுக்கிறது இந்த வெள்ளாட்டுல என்ன இது என்ன இதுன்னு கேட்கறாங்க.
சரி சரி ஐயா, தெரியாம கேட்டேன்.
<laughs> இல்ல இல்ல, அதனால இல்ல, தெரிஞ்சுக்கிறதுக்காக சரி கேட்கலான்னு வந்தேன் நான். இல்ல இப்ப நான் வந்து ஒண்ணு ரெண்டு பேரை பார்த்தேன். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களோட இடத்துல வந்து எடை போட்டு உயிர் எடைக்கு அறுநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போவான்னு சொல்றாங்க.
ஆ
அறுநூறு ரூபாங்கிறது ரொம்ப ஜாஸ்தியான விலையா தெரியுது. இப்போ ஒரு இருபது கிலோ மதிப்புள்ள ஆடு அவங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
ஆ ஆ ஆமா,
அது சரியான விலையா இல்ல அப்படிதான் விற்கணுமா என்ன?
அவ்வளோதான் விற்கணும், அப்படிதான் விற்கணும்.
அவ்வளவுதான் விற்கணும்.
இப்ப நான் அப்படி பன்னெண்டாயிரம் இந்த ஆட்டை பன்னெண்டாயிரம் போட்டில எப்படி குறைஞ்சி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கேன்.
அப்படி வித் ஆமா பன்னெண்டு. ம் ம் ம். அந்த மாதிரி வித்தாதான் உங்களுக்கு லாபமே, கட்டுப்படி ஆகும்.
ஆ அந்த ஆ உங்களுக்கு கட்டுப்படி ஆகும், எல்லாரும் கட்டுப்படி ஆகாது. எழுநூத்தம்பது ரூபா கட்டி போடுறாங்கல்ல, அந்த மாதிரி விற்றா தான் கட்டுப்படி ஆகும்.
இல்ல கட்டுப்படி ஆகாது. ஆஹ் ஆஹ் கட்டுப்படி ஆகும்.
ஆ
ஆட்டுக்கு வேணா ரொட்டி எல்லாம் வாங்கி போட்டுக்கிருக்கேன். அந்த ஆட்டுக்கு என்ன செய்யறது? வாயிலா சோறு கொஞ்சம் வைப்பேன்.
ம் ம் ம்.
இந்த மிச்சப்படுறது ரேஷன் அரிசி காய்ச்சி நொச நொசந்து
ம்.
சரி.
அதைத்தான் குடிக்கிறோம்.
ஆடு குட்டி வைப்போம் ஒரு நேரம்
ம் ம்.
ஆட்டுக்குட்டி அப்போ ஒரு நேரம் கொடுப்போம், அதைத்தான் குடிக்கின்றா கொண்டாந்துருக்கேன்.
சாயங்காலம்.
அதுதான் சாப்பாடு. என்ன செய்யறது? தாயிலா பொண்ணு ஒன்று ரெண்டு பிள்ளைகளை வளர்க்கவே
சரி சரி சரி.
ஆடு ஆட்டு நாங்களாம் ஒன்றும் கஞ்சி குடிக்க முடியாது.
கஞ்சி குடிக்க முடியாது.
வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே தூக்கு போட்டு.